மானம் காத்த வீர தமிழன் இருந்தால் தலைவன் இல்லையே இறைவன் என போட்டப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும் அவர் காட்டி கௌரவ கௌரவ குழுக்களின் பாராளுமன்ற உறுப்பினர்களே இந்த நாட்டு மக்களே மானம் காத்த வீர தமிழன் இருந்தால் தலைவன் இல்லையே இறைவன் என போட்டப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும் அவர் காட்டிய வாழ்வில் உயிரை தூச்சம் என மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீரமரவர்களுக்கும் அதே போல் இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த சகல முஸ்லிம் சிங்கள தமிழ் இளைஞர்களுக்கும் முக்கியமாக ரோகண விஜய வீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இட் இஸ் வித் நான் மிக நன்றி நன்றியுடன் இருக்கின்றேன் எனக்கு எனக்கு பொறுப்புடன் வடமாகாண மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த சபைக்கு நான் வந்திருக்கின்றேன் தமிழ் தலைவர்கள் மேலகு என அழைக்கப்படும் சகோதரர் சகோதரிகள் அவருடைய உயிரை துச்சமாக மதித்து இழந்ததற்கு நான் அவர்களை இந்த இடத்தில் நான் ஞாபகப்படுத்துகின்றேன் அவர்கள் சமாதானத்தை சம சமாதானம் சமத்துவம் அடைவதற்கு அவர்கள் ஆட்டிய தொண்டையிட்டு நான் பாராட்டுகின்றேன் அது தமிழ் சமூகம் முஸ்லிம் இந்த பாதிக்கப்பட்டிருக்கின்றது தகப்பனை நிறைவு கூற விரும்புகின்றன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு இலங்கை போலீஸின் காட்பந்தாட்ட குழுவின் உறுப்பினராக இருந்தார் ஆயிரத்தி தொள்ளிம்பத்தி ஆண்டு அந்த காலத்தில் காரணமாக நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து வெளியேற இருந்தது அதாவது இரண்டு தசாப்தங்களாக நாங்கள் நான் அமைப்பில் கடமையாற்றி இருந்தேன் அவர் பதவிய தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்படும் போதும் அவர் வைத்தியசாலையில் கட்டிலில் இருந்து கொண்டிருந்தார் அவர் அவர் அந்த இடத்தில் இருந்து காணாமல் போயிருந்தார் எனவே நான் உண்மையை பேச வேண்டி இருக்கின்றது என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் நான் இங்கே இங்கே இருப்பது நாட்டை பிரிப்பதற்காக அல்ல ஒற்றுமை இந்த நாட்டில் சமாதானம் நிலவ வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம் நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டில் செயல்பட வேண்டும் எந்தவித பிரிவினை கட்டியெழுப்புவதற்கு இது ஒரு சமூகத்தினருக்கு ஒரு வெடிக்கப்படும் ஒரு அச்சத்தல் என்று கூற முடியும் எனவே இதற்கு எதிராக என்னுடைய இலட்சியங்களை நோக்கி என்னுடைய குரலை நான் எழுப்ப விரும்புகின்றேன் இந்த பதினாறு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பல்கலைக்கழகத்திற்கு நான் ஒரு மருத்துவ நான் என்னுடைய அனுமதி மறுக்கப்பட்டது அதற்கு பின்னர் இரண்டு வருடங்களாக எனக்கு பல்கலைக்கழகத்திற்கான அனுமதி கிடைக்கவில்லை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் நான் பட்டதாரியாக முடிந்தது எனினும் நான் எதிர்கட்சி உறுப்பினராக வந்துள்ளேன் இதற்காக நான் கௌரவம் முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்தனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும் கருபோலை வைத்தியசாலையில் ஒரு மருத்துவ நிர்வாக அதிகாரியாக எனக்கு பதவியாற்ற கிடைத்தது அப்பொழுது பல ஊழல் முசடிகள் இடம்பெற்றதை நான் கண்டறிந்தேன் அதே போன்று நான் வைத்தியசாலையின் ஒரு பணிப்பாளர்களாக பல வைத்தியசாலையின் பணிப்பாளர்களாக நான் உள்ளேன் ஊழல் நடவடிக்கைகள் தொடர்பாக நான் பல கருத்துக்களை பத்தொன்பது நாட்களுக்குள் என்னால் வெளியிட முடிந்தது அப்பொழுது பல வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் நான் வெளிப்படுத்தினேன் அதாவது ஒரு இது ஒரு அரசியல் இதற்கு எதிரானவர்கள் இதற்கு எதிராக கண்டித்தார்கள் பாராளுமன்றம் சுயாதீனமாக செயற்படும் என்று நான் நம்புகின்றேன் எனக்கு தெரியும் இவர்கள் பொறுப்பு கூறுவார்கள் சமத்துவம் அனைவருக்கும் சமத்துவத்தை வழங்குவார்கள் என நம்புகின்றேன் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடுமையான காயங்கள் எங்களுக்கு இருக்கின்றது அவற்றை நாம் நிவாரணம் தேட வேண்டும் எனக்கு மிகவும் ஒரு சோகமான ஒரு துயரமான ஒரு கடந்த காலம் இருக்கின்றது இடம் பெயர்ந்திருக்கும் எமது சகோதரர்களுக்கு நாம் எமக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் அவர்களை மீள குடியமர்த்த வேண்டும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதே போன்று வடக்கு கிழக்கில் உள்ள ஆயுதம் தாங்கிய இராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள் எனவே வேண்டும் பேரில் அதற்கு நாம் தீர்வு காண வேண்டும் அதே போன்று பிற நாடுகளில் உள்ள எமது தமிழர்களுக்கு நாம் இலங்கைக்கான பிரஜா உரிமையும் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் அவர்களின் பூர்வீக தாயகத்துக்கு அவர்கள் மீண்டும் திரும்ப வேண்டும் இந்த நாட்டில் உள்ள அனைத்து இனங்கள் சிங்களவர்கள் முஸ்லிம்கள் இந்திய வம்சாவளி தமிழர்கள் அனைவரும் முன்னுரிமை வழங்கப்படும் வகையில் ஒருவரும் பாதிப்பு வகையில் அனைவருக்கும் சமத்துவம் வழங்கப்பட வேண்டும் உங்களுக்கான காலம் முடிவடைகின்றது நாம் அர்ப்பணிப்புடன் செயல்படுத்தப்பட வேண்டும் அவர்கள் எமது நாட்டுக்கு மீண்டும் செயற்படுத்தப்பட வேண்டும் அவர்களுடைய முதலீடுகளுக்கு நாம் வழிவகுக்க வேண்டும் எமது பிரஜா உரிமைகளுக்கு ஒரு ஒத்திசைப்பு வழங்கப்பட வேண்டும் எமது நாட்டின் எமது நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் அதே நேரம் ரைஸ் உதவியை அதற்காக பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை நினைவு கூற வேண்டும் அதாவது நாட்டில் இன பிரச்சனை காரணமாக பலர் இந்தியாவில் இருக்கின்றார்கள் அவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திருப்ப வேண்டும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம் செய்ய வேண்டும் இந்த பிரச்சனை காரணத்தினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இந்த அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் தமிழ் மக்கள் பாரிய துன்பங்களுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள் இந்த புதிய அரசாங்கம் நாட்டில் பாரிய மட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது நாங்கள் சுதந்திர பல குழுக்கள் கூடாக பாராளுமன்றத்துக்கு பலர் சமூகம் அளிக்கக்கூடியதாக உள்ளது எனவே அனைத்து இனங்களையும் புதுத்துவப்படுத்தும் வகையில் சிங்களர்கள் தமிழர்கள் முஸ்லிம்கள் உள்ளிட்ட அனைவரும் கௌரவமான முஸ்லிம்கள் உள்ளிட்ட அனைவரும் கௌரவமான முறையில் சமத்துவமான முறையில் கவனிக்கப்பட வேண்டும் நன்றி